Welcome to N C E R T Math channel. இன்றைக்கி நம்ம ஒலிம்பியாட் கொஷின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸை விளக்கமாக பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? முதல் கொஷின் என்னென்னா, the ratio of two numbers is three is to seven. If the sum of the numbers is seven hundred, find the two numbers. The ratio of two numbers is three is to seven அப்படின்னா என்னென்னா, மூன்றுக்கு ஏழு விகிதம்னு அர்த்தம். அதாவது மூன்றுக்கு ஏழு விகிதம்னா மூன்று மடங்கு இங்கே இருக்குன்னா அங்கே ஏழு மடங்கு இருக்குது. இப்போ மூன்றையும் ஏழையும் நம்ம எப்போவுமே ஒரே மாதிரி தான் நம்ம எண்களோட கூட்டணும், பெருக்கணும், சரிங்களா? கழிக்கணும், எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கணும். அதுதான் அர்த்தம். மூணு மூணு விகிதம் ஏழு, சரிங்களா? இப்போ வந்து நம்ம என்ன சொல்லியிருக்காங்க, இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டுனா நம்மளுக்கு எழுநூறு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இந்த மூணையும் ஏழையும் கூட்டுனா பத்து தானே வருது, எப்படி எழுநூறு வரும்? அப்போ உள்ள ஏதோ ஒரு நம்பரை நம்ம இப்போ நம்ம பெருக்கணும். பெருக்குனா அந்த நம்பரோட நம்ம பெருக்கும் போது எழுநூறு வருமா அப்படி சொல்லியிருக்காங்க. அவங்க மறைமுகமாக சொல்லியிருக்கிறது இதுதான். நம்ம அப்போ வந்து நம்ம எக்ஸுங்கிற ஒரு வேரியபிள், ஒரு லெட்டரை நம்ம எடுத்துக்கணும். இந்த ரெண்டு நம்பராலையும் நம்ம கூ பெருக்கிக்கணும். பெருக்கிக்கிட்டு ரெண்டையும் வந்து கூட்டணும்னா நம்மளுக்கு வந்து எழுநூறு தான் நமக்கு வரும்னு அர்த்தம். அப்போ நம்ம மூணு எக்ஸு ப்ளஸ் செவன் எக்ஸ் ஏழு எக்ஸு ஈக்குவல் டு எழுநூறு. அப்போ பத்து எக்ஸ் is equal to எழுநூறுனா எக்ஸோட வேல்யூ எ எழுபது. இந்த எக்ஸோட வேல்யூ எழுபதை தூக்கி கொண்டு போய் முதல் ஈக்குவேஷனான மூணு எக்ஸு ப்ளஸ் ஏழு எக்ஸ் is equal to எழுநூறுன்னு போட்டிங்கன்னா அப்போ மூணு இன்ட்டு மூணு பெருக்கல் எழுபது, அப்புறம் ஏழு பெருக்கல் எழுபது, இது ரெண்டையும் கூட்டுனா நம்மளுக்கு வந்து இரநூத்தி பத்து ப்ளஸ் ஃபோர் நைன்ட்டி நானூற்றி தொண்ணூறு, இது ரெண்டையும் வந்து கூட்டினா இது வருது. அப்போ இரநூத்தி பத்தையும் நானூற்றி தொண்ணூறையும் கூட்டினா எழுநூறு வருது. அப்போ அவங்க சொன்ன மாதிரி மூணு is to seven மூணு is to seven அப்படின்னா அப்போ இது ரெண்டுக்கும் வந்து ஈக்குவல் டு அந்த அந்த ரெண்டு நம்பரையும் வந்து இன்ட்டு பண்ணால் எந்த நம்பரால் இன்ட்டு எழுபதால் இன்ட்டு பண்ணால் நம்மளுக்கு எழுநூறு வருது, சரிங்களா? அப்போது இந்த ரெண்டு நம்பர் தான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய நம்பர்னு அர்த்தம், சரிங்களா? இப்போ வந்து ஃபைண்ட் the value of எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஷின் இதில் வந்து எக்ஸோட வேல்யூ கேட்டிருக்காங்க. அப்போ பதினொன்று is to thirteen, பதினொன்று is to பதிமூணு, அப்புறம் ரெண்டு is to வந்திருக்கு இல்லையா? ரெண்டு இஸ் டூனா அதுக்கு அதுக்கு பேர் வந்து சமம்னு அர்த்தம், சரிங்களா? அப்புறம் X is to twenty six, சரிங்களா? இப்போ பதினொன்னையும் பதிமூணையும் வகுக்கணும். மறுபடியும் நம்ம எக்ஸையும் இருபத்தி ஆறும் வகுக்கணும். ரெண்டுமே ஈக்குவல்னு சொல்கிறாங்க. ஆட்டோமேட்டிக்காக அங்கே எக்ஸ் இருக்குது, இருபத்தி ஆறு வந்து அங்கே வகுத்தல் இருக்குது, வகு என்ன இருக்குது. அந்த வகு எண்ணு நம்ம ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போச்சுன்னா என்ன ஆகும்? அது வந்து பெருக்கணும்.
எதோட பெருக்கணும்? நம்ம பதினொன்று டிவைடட் பை பதிமூணு இருக்கு இல்லைங்களா, அதோட பெருக்கணும். அப்போ தான் நம்ம எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்க முடியும். அப்படி பெருக்கினா பதிமூணு இன்ட்டு ரெண்டு இருபத்தி ஆறு அடித்தா பதினொன்று பெருக்கல் ரெண்டு இருபத்தி ரெண்டு. சரிங்களா? எக்ஸோட வேல்யூ இருபத்தி ரெண்டு. இதெல்லாம் சின்ன சின்ன சம்மு, இதெல்லாம் நீங்கள் பெரிய சம்மில் யூஸ் பண்ணுறப்போ நம்ம கற்றுக்கலாம். சரிங்களா? அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, a car covers a distance of thirty nine point two five kilometers using two point five litres of petrol. How much distance will cover in one litre of petrol? அதாவது ஒரு காரு ரெண்டரை லிட்டர் பெட்ரோலில் முப்பத்தி ஒம்பது புள்ளி ரெண்டு அஞ்சு கிலோமீட்டர் கடக்குது. சரிங்களா? ஒரு லிட்டர் ஆஃப் பெட்ரோலில் ஒரு லிட்டர் பெட்ரோலில் எவ்வளோ தூரத்தை கடக்குதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அதில் பாதி தான் இருந்தாலும் அது முதல் முழுசாக பாதி இல்லையே. ரெண்டரை லிட்டரில் இவ்வளோ தூரம் போகுதுன்னா ஒரு லிட்டரில் இவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும் இல்லையா? நம்ம முதல்ல எப்போவுமே இவங்க ஒரு லிட்டர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, முதல்ல இப்போது ரெண்டரை லிட்டருக்கு வந்து டிஸ்டன்ஸ் இவ்வளோ தூரம் போகுதுன்னு சொல்கிறாங்கன்னா, சப்போஸ் சில டைமில் இருபது லிட்டருக்கு எவ்வளோன்னு கேட்பாங்க, முப்பது லிட்டருக்கு எவ்வளோன்னு கேட்பாங்க. முதல்ல நம்ம ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் பெட்ரோலில் எவ்வளோ தூரம் அந்த கார் கிடக்குதுன்னு கண்டுபிடிக்கணும். அந்த ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு எவ்வளோன்னு கண்டுபிடிச்சா நம்ம எவ்வளோ லிட்டர் பெட்ரோலுக்கு வேணாலும் எவ்வளோ டிஸ்டன்ஸ்ன்னு வேணால் கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? முதல்ல ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு கண்டுபிடிப்போம். அதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்னா, ஒரு லிட்டர் பெட்ரோலில் எவ்வளோ டிஸ்டன்ஸ் போகும் அப்படின்னா, அவங்க கொடுத்துருக்கிறது எவ்வளோ எவ்வளோ லிட்டர் இருக்கோ அவ்வளோ லிட்டருக்கு அந்த டிஸ்டன்ஸு க முழுசாக போகுதுன்னா அது அது என் எதுக்கு ஈக்குவலாக இருக்கணும், அது எதுக்கு சமமாக இருக்கும்னா, எவ்வளோ தூரத்தில் ஒரு லிட்டர் பெட்ரோலில் போகுதோ அதுக்கு சமமாக இருக்கும். புரியுதுங்களா? ரெண்டரை லிட்டர் பெட்ரோலில் இப்போ முப்பத்தி ஒம்பது புள்ளி ரெண்டு அஞ்சு கிலோமீட்டர் போகுதுன்னா அது ரெண்டையும் வந்து என்ன பண்ணணும், நம்ம வகுக்கணும். முப்பத்தி ஒம்பது புள்ளி ரெண்டு அஞ்சு வந்து ரெண்டு புள்ளி அஞ்சால் வகுக்கணும். வகுத்தாதான் நம்மளுக்கு ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு எவ்வளவு தூரம் நம்ம அந்த காரு போகும் அப்படின்னு தெரியும். புரியுதுங்களா? அப்படி வந்து நம்ம வகுத்தா இப்போ வந்து புள்ளி வச்சுருக்கு இல்லைங்களா, புள்ளி வச்சுருக்கிறத எடுக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், மேலேயும் கீழேயும் நூறால் நூறால் இன்ட்டு பண்ணிக்கலாம். அப்போ அது பெருசாக அதிகமாகவும் ஆகாது, கம்மியாக ஆகாது, சமமான ஒரு பெருக்கலாக இருக்கும். ரெண்டு பக்கமும் பெருக்கிட்டோம்னா அப்போ நம்மளுக்கு அந்த நம்பர் வந்து வித்தியாசம் படாது, அதே நம்பர் தான். அப்படி பெருக்கினதுக்கப்புறம் முப்பத்தி ஒம்பது புள்ளி ரெண்டு அஞ்சை மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சா மாறிடும். ரெண்டு புள்ளி அஞ்சை இரநூத்தி ஐம்பதாக மாறிடும். இப்போ வந்து நம்மளுக்கு என்ன பண்ண போகிறோம், வகுக்கப்படும் எண் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, வகு எண் என்ன இரநூத்தி ஐம்பது. சரிங்களா? இப்போ வகுக்கலாமா? இப்போது முதல்ல எழுதிக்கோங்க. இப்போ வ வகுக்கப்படும் எண்ணை எழுதிட்டு அப்புறம் வ வகு எண்ணை சைடில் எழுதிக்கோங்க. சரி, இடது புறமாக எழுதிக்கோங்க. இப்போது இரநூத்தி ஐம்பது டேபிள் என்ன சொல்லுவோம், இரநூத்தி ஐம்பது ஒரு ஒன்று இன்ட்டு ஒன்று வ பெருக்கல் இரநூத்தி ஐம்பது இருநூற்றி ஐம்பதுன்னு சொல்லுவோம். இப்போ முதல்ல மூணு நம்பர் பார்த்துக்கோங்க, மூணு எண்களை பார்த்துக்கோங்க. ரெண் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குது.
மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு மட்டும் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன்று பெருக்கல் இரநூத்தி ஐம்பதுனா ஒன்று பெருக்கல் இரநூத்தி ஐம்பது மட்டும் போடுங்க. ஏன்னா ரெண்டு போட்டால் ஐநூறாயிரம், ஐநூறு பெருசு. ஸோ இப்போ நம்மளுக்கு இரநூத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தான் எடுக்க போகிறோம். நம்ம வகுக்கப்படும் எண்ணா இது மூணு மட்டும் இப்போதைக்கு எடுத்துப்போம், மிச்சம் இந்த அந்த எண்ணெய் இப்போ தள்ளி வைப்போம். சரிங்களா? அதுக்கு வந்து ஒன்று பெருக்கல் இரநூத்தி ஐம்பதுனா இரநூத்தி ஐம்பதுன்னு போட்டுட்டு அதை ரெண்டையும் இப்போ கழிக்க போகிறோம். இந்த மூணு நம்பரையும் மேலே இருக்க மேலே இருக்கிற வகுக்கப்படும் எண்ணையும் கீழே இருக்கிற இரநூத்தி ஐம்பதையும் நம்ம கழிக்கிறோம். கழிச்சா ரெண்டு மைனஸ் ஜீரோ ரெண்டு தான் வரும். ஒம்பது மைனஸ் அஞ்சு, அஞ்சுலேருந்து அஞ்சை ஒம்போதுலேருந்து கழிக்க போகிறோம். அப்போது ஆறு ஏழு எட்டு ஒன்பது நாலு நம்பர் வருது, நாலு போடுங்க. அப்போது ரெண்டை மூணுலேருந்து கழிக்க போகிறோம், மிச்சம் ஒன்று வரும், ஒன்று போடணும். பக்கத்தில் இப்போ அஞ்சுன்னு மட்டும் இருக்கா? ஏன் இருக்குன்னா நான் சொல்கிறேன், நூற்றி நாற்பத்தி ரெண்டு இருக்குது. நூற்றி நாற்பத்தி ரெண்டை நம்ம இரநூத்தி ஐம்பதுலேருந்து கழிக்க முடியாது. ஸோ இந்த இரநூத்தி ஐம்பது டேபிளில் வந்து ரெண்டா ரெண்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பது என்ன வரும்? ஐநூறு வரும் இல்லைங்களா? ரெண்டு இன்ட்டு இரநூத்தி ஐம்பது ஐநூறு வருது. ஸோ அப்போது மூணு இன்ட்டு இரநூத்தி ஐம்பது எழுநூற்றம்பது வரும். நாலு இன்ட்டு இரநூத்தி ஐம்பது என்னது? ஆயிரம் வருது. அப்போது நம்மளுக்கு ஆயிரத்தை தாண்டி தான் போகணும். அப்போ அஞ்சு இன்ட்டு இரநூத்தி ஐம்பது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது இல்லைங்களா? இது ஒரு மனக்கணக்கு தானே. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வந்துருச்சு. சரி, அப்போ ஆறு இன்ட்டு இரநூத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐநூறு வந்தது. இங்கேயே நூற்றி நாற்பத்தி ரெண்டு தான் இருக்குது. நூற்றி நாற்பத்தி ரெண்டு இதெல்லாம் எப்படி ஊற்றும்? பக்கத்தில் இருக்கிற அஞ்சு கடன் வாங்கும். கடன்னா கீழே இறக்கிக்கணும். அதுவும் வந்து ஒரு வகுக்கப்படும் என்று தானே. பழைய வகுக்கப்படும் எண்ணோட ப மிச்சத்தை நம்ம வந்து இப்போ புது வகுக்கப்படும் எண்ணா வந்து ஆயிரத்தி நானூற்றி இரநூத்தி அஞ்சுன்னு எடுத்துக்கிறோம். சரிங்களா? அந்த அஞ்சையும் சேர்த்திக்கிறோம் இந்த நம்பரோட. அப்போ புது வகுக்கப்படும் எண்ணா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு எடுத்துக்கிறோம். ஸோ அப்போது இரநூத்தி ஐம்பதாவது டேபிளில் நம்ம வந்து அஞ்சு இன்ட்டு இரநூத்தி ஐம்பது போட்டால் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வரும் இல்லைங்களா? இப்போ அந்த ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி அஞ்சையும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதையும் கழிக்கணும். கழிச்சோம்னா அஞ்சையும் ஜீரோவையும் கழிச்சு அஞ்சு வருது. இப்போது அஞ்சை ரெண்டுலேருந்து கழிக்க முடியாது. ஸோ பக்கத்தில் இருக்கிற நம்பரை வந்து எண்ணை வந்து நம்ம ஒன்று கடன் வாங்கணும். நாலு அடித்து மூணாக மாற்றி ஒன்றை கடன் வாங்கி பன்னெண்டு ஆயிடுது. சரிங்களா? இப்போ அஞ்சை பன்னெண்டுலேருந்து கழிச்சா என்ன வரும்? ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு, ஏழு வருதா? மறுபடியும் ரெண்டு மூணுலேருந்து கழிக்கணும், ஒன்று வருது. ஒன்று ஒன்று கழிஞ்சா ஜீரோ. ஸோ அப்போ மொத்தம் நம்மளுக்கு நூற்றி எழுபத்தி அஞ்சு வந்திருக்கு. நூற்றி எழுபத்தஞ்சு பாக்கி இருக்குதே, அப்படி இருக்கக்கூடாது இல்லையா? அப்போ வந்து விடுக்கப்பட்டுள்ள தொகை வந்து நம்மளுக்கு வந்து சைபராக வரணும். விடுக்கப்பட்டுள்ள தொகை வந்து நூற்றி எழுபத்தஞ்சு வந்திருக்கு. அப்போ நம்மளுக்கு ஒரு நம்பர் ஜீரோவாக ஆட் பண்ணிக்கிட்டோம்னா பரவாயில்ல, பார்க்கலாம். அந்த அந்த கீழே ஒரு ஜீரோ ஆட் பண்ணோம்னா மேலே வந்து ஒரு புள்ளி வைக்கணும், டெசிமல்னு சொல்லுவாங்க. சரிங்களா? புள்ளி மேலே வந்து எங்கே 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 புள்ளி வைக்கணும் அப்படின்னா ஈவில் புள்ளி வைக்கணும். ஈவில் புள்ளி வைக்கணும். அந்த பதினஞ்சு ஆல்ரெடி இருக்குது, அந்த பதினஞ்சு புள்ளி வைக்கணும். ஈவில் போய் புள்ளி வச்சுட்டு அங்கே வந்து ஜீரோ போட்டுக்கலாம். எங்கே ஜீரோ போடணும்? வகுக்கப்படும் எண்ணில் ஜீரோ போட்டுக்கலாம். ஜீரோ போட்டுட்டு இப்போ மறுபடியும் இரநூத்தி ஐம்பதாவது டேபிளில் நூ ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அப்படிங்கிறது எங்கே வரும்? கண்டிப்பாக வரும்னு தெரியும். நம்ம ஒரு டைம் வந்து சொல்லி பார்த்துக்கலாம் மனக்கணக்கில். அப்படி சொல்லி பார்த்தோம்னா என்ன வரும்? செவன் ஏழு இன்ட்டு இரநூத்தி ஐம்பது ஈக்குவல் டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. சரிங்களா? இது மாதிரிலாம் மனக்கணக்கு நாங்கள் அடிக்கடி போட்டு பார்க்கணும். அப்போ வந்து ஏழு இன்ட்டு இரநூத்தி ஐம்பது is equal to ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. ரெண்டையும் வந்து ஒரே நம்பராக இருக்கே, ஒரே நம்பரை கழிச்சா என்ன வரும்? ஜீரோ தான் வரும். சரிங்களா? அப்போ வந்து நம்மளுக்கு என்னது, நம்ம ஈவில் என்ன இருக்குது? நம்ம ஈவில் இருக்கிற எண்ணு தான் நம்மளோட ஆன்சர். ஒரு லிட்டர் ஆஃப் பெட்ரோலில் ஒரு லிட்டர் பெட்ரோலில் பதினஞ்சு புள்ளி ஏழு கிலோமீட்டர் இந்த கார் நகரும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? Thank you for வாட்சிங் my video. Subscribe N C E R T Math for more math related videos useful for both academic and
Competitive exams. இதில் நம்ம சேனலில் ஆங்கிலத்தில் வர எல்லா வீடியோக்களுமே நம்ம தமிழ்லேயும் வரும். அதனால் இதெல்லாம் கேட்டு படித்து பார்த்து புரிஞ்சு விளக்கமாக தெரிஞ்சுக்கோங்க, பயன்பெறுங்க. நன்றி.